உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் வாரம் 33, நாள் சனி. முதல் வாசகம் திருவெளிப்பாடு இயல் 11, இறை வாக்கியங்கள் 4 முதல் 12 முடிய. காட்சி தொடர்கின்றது. இந்த அதிகாரத்திலே வேத கலாபனை பற்றியும் மறைக்காக துன்புறுவோர் இறுதியிலே வெற்றி பெறுவர் என்பது பற்றியும் கூறப்படுகிறது. இன்றைய வாசகம் இறைவனின் இரு சாட்சிகள் இறைவாக்குரைத்தல், அதற்காக தண்டிக்கப்படல், அவர்களின் இறுதி வெற்றி பற்றி எடுத்துரைக்கிறது. மறைசாட்சியம் பகர அழைக்கப்பட்டுள்ள நமக்கு இது அரிய பாடமாய் அமைகிறது. இரு சாட்சிகள் நாமே. இவர்கள் யார்? நீரோவால் கொலை செய்யப்பட்ட புனித பேதுரு, பவுலாய் இருக்கலாம். 11:7-8. எனினும் பொதுவிலே திரு அவையின் பணியாளரையும் இவர்கள் சுட்டப்படலாம். எங்கெல்லாம் இறைவனுக்கு அவருடைய மதிப்பீடுகளுக்கு சாட்சியம் பகரப்படுகிறதோ அங்கெல்லாம் இச்சாட்சிகள் இருக்கின்றார்கள். நாமே இச்சாட்சிகளாக அழைக்கப்பட்டுள்ளோம். நமது நடைமுறைகள், நமது வாழ்வு, நமது சொற்கள் நம்மை இறைவனின் சாட்சிகளாக சுட்ட முடியுமா? இவ்வாறு நாம் வாழ்க்கை சாட்சியம் பகரும்போது இன்னல்களும் இடைஞ்சல்களும் தொல்லைகளும் துயரங்களும் ஏன் சாவுமே நம்மை எதிர்படுவது இன்றியமையாதது. இறையரசுக்கு சான்று பகன்ற இயேசுவை எதிரிகள் விட்டு வைத்தனரா? இயேசுவின் பாதை தானே நமதாகவும் இருக்க வேண்டும். இயேசுவின் பாதை தானே நமதாகவும் இருக்க வேண்டும். எனவே எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டு தான் சாட்சியம் பகர வேண்டும். உண்மையை ஏற்றுக்கொள்ளாத உலகம் உண்மை கூறுபவரையும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதானே திரு அவை வரலாறு நமக்கு கூறும் பாடம். இது அன்றும் சரி, இன்றும் சரி. ஆதலின் அச்சமில்லை அச்சமில்லை என்ற மனப்பான்மையுடன் நல்வாழ்வு சாட்சியத்தை தொடர்வோம். எதிரிகளை முறியடிக்கும் சக்தியையும் வல்லமையையும் இறைவனே நமக்கு தருகிறார் என்பது உண்மை.
சாட்சியத்திற்கு பரிசு. 3.5 நாள் என்பது 11:11 குறுகிய காலத்தை குறிக்கும். இறைவாக்கினர் திருமறைக்கு சாட்சியம் பகர்வோரும் துன்பம் அனுபவிக்க வேண்டும் என்றும், இது சிறிது காலத்துக்கு மட்டுமே, இறைவன் தம் அடியாரை ஒருபோதும் கைவிடுவது கிடையாது. நான் உங்களுக்குள் உயிர் மூச்சு புக செய்வேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். எசேக்கியேல் 37:5 என்ற சொற்கள் இறையடியார்கள் பால் உண்மைப்படும். உயிரளிக்கும் ஆவி அவர்களுக்குள் நுழைந்தது, நுழையவே அவர்கள் எழுந்து நின்றார்கள். 11:11 என்ற சொற்கள் அன்றும் உண்மைப்பட்டது, இன்றும் நம்பாலும் உண்மைப்படும். மேலும் இறையடியார்களை இறைவன் மேகத்தின் மீது விண்ணகத்திற்கு அழைத்துச் சென்றார். 11:12 என்பதன் வழி இறைவனின் பிரமாணிக்கத்தன்மை எடுத்துரைக்கப்படுகிறது. தம்மை நம்பினோரை, தமக்கு சாட்சியம் பகர்ந்தோரை, தமக்காக உழைத்து ஓய்ந்தோரை, தம் பொருட்டு இன்ப சுகங்களை துறந்தோரை, தமக்காக உயிரையும் ஒரு பொருட்டாய் எண்ணாது இறந்தோரை இறைவன் என்றும் கைவிடார். அவர் தரும் பரிசு இவ்வுலகத்தை சார்ந்ததாக இல்லாதிருக்கலாம். இம்மையிலும் பரிசு உண்டு என்பார் ஆண்டவர். லூக்கா 18:29-30. ஆனால் மறு உலகில் நிலை வாழ்வு அவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இத்தகைய முடிவற்ற விண்ணக வாழ்வுக்கு ஏற்ற நிலையிலே நாம் இவ்வுலகிலே நமது கிறிஸ்தவ வாழ்வை வாழ்வது கடன். வேலை செய்பவனுக்கே கூலி, துன்பம் அனுபவிப்பவனுக்கே இன்பம். இந்த வேலையும் துன்பமும் இறையரசுக்கு அதன் மதிப்பீடுகளுக்கு சாட்சியம் பகரும் நம்முடைய வாழ்விலே அன்றாடம் வெளிப்பட வேண்டும். நற்செய்தி லூக்கா இயல் 20 இறைவாக்கியங்கள் 27 முதல் 40 முடிய. யூதர்களிடையே பரிசேயர்கள், சட்ட வல்லுநர்கள் என்ற பிரிவு இருந்தது. கொள்கை அளவிலும் இவர்கள் வேறுபட்டாலும் இயேசுவை பகைப்பதிலும் அவர் மீது பழி சுமத்துவதிலும் இவர்கள் இணைந்து விடுவர். சதுசேயர் கூட்டத்தில் குருக்கள், செல்வந்தர்கள், ஆட்சி பீடத்தில் இருப்போர் ஆகியோர் அதிகம் இடம்பெறுவர். இவர்கள் வானத்தூதர்களையும் உடல் உயிர்ப்பையும் நம்பாதவர்கள். இவர்கள் கேள்வியும் இயேசுவின் பதிலும் இன்றைய நற்செய்தியில் இடம்பெறுகின்றன. பழையன அழிய புதியன வாழும்.
திருமணமான ஒருவன் வாரிசின்றி இறந்துவிட்டால் அவன் சகோதரன் இறந்தவன் மனைவியை மணமுடித்து ஒரு வாரிசை கொடுக்கலாம் என்பது சட்டம். இணைச்சட்டம் 25:5-10 முடிய. இதை மிகைப்படுத்தி இப்படி 7 பேர் மணமுடித்து அத்தனை பேரும் இறந்து உயிர்த்தெழும்போது அவள் எப்படி 7 பேரின் மனைவியாக வாழ முடியும்? எனவே உயிர்ப்பு இல்லை என்பது அவர்களது வாதம். அறியாமையாலோ அல்லது ஆணவத்தாலோ கேட்கப்பட்ட கேள்வி இது. எனினும் உடல் உயிர்ப்பு பற்றிய விளக்கத்தை இயேசுவிடமிருந்து கேட்க நமக்கு ஒரு வாய்ப்பு. இம்மை மறுமை என்ற இரு காலங்களும் வேறுபட்டவை. திருமணம் இவ்வுலக நிறுவனம். மனித இனம் அழிந்து விடாமல் இருப்பதற்கு தேவையானது. தொடக்க நூல் 1:28. மறுமையில் சாவில்லை, நோவில்லை, உயிர்த்தெழுந்த அனைவரும் வானத்தூதர் போல் இருப்பர். இறைவனது வாழ்விலும் மாட்சியிலும் பங்கு கொண்டு இவ்வுலக தேவைகள், கவலைகள், கண்ணீர் ஆகிய அனைத்தும் கடந்தவராய் வாழ்வர். பெண் கொள்வதுமில்லை, கொடுப்பதுமில்லை. 20:35. பழைய உடல், பழைய பூமி, பழைய வானம் ஆகியவை ஒழிந்து புதிய உடல், புதிய வானம், புதிய பூமி தோன்றும். திருவெளிப்பாடு 21:1. எனவே யார் யாருடைய மனைவி என்ற கேள்விக்கு இங்கு இடமில்லை. இத்தகைய மேலான ஒரு வாழ்வை அமைத்து தரும் ஆற்றல் உள்ளவர் இறைவன் என்பதை பவுலடியார் குறிப்பிடுகின்றார். ரோமையர் 4:17, 1 கொரிந்தியர் 6:14. கிறிஸ்துவில் உயிர்த்தோர் விண்ணை சார்ந்த உடல்களோடு வானத்தூதரைப் போல் வாழ்வர் என்பது பவுலடியாரின் போதனை. 1 கொரிந்தியர் 15:35-50. வர இருக்கும் மறு உலக வாழ்வை இவ்வுலக கண்ணோட்டத்தில் எடை போடுவது தவறு என்பதை இயேசு தெளிவுபடுத்துகிறார். இறந்தோர் புது வாழ்வு பெறுவர். சதுசேயர்கள் ஏற்றுக்கொண்ட விடுதலை பயண நூலை கொண்டே இயேசு உயிர்ப்பு உண்டென காட்டுகிறார். இறந்தோர் உயிர்த்தெழுவர் என்பதை இறைவன் மோசேக்கு முட்செடிகளுக்கிடையே காட்சி கொடுத்த போது வெளிப்படுத்தினார். விடுதலை பயணம் 3:2-6. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பின் கடவுளென தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறார். அவர்கள் வாழ்வதாலேயே இப்படி குறிப்பிட்டார் என்று கூறி இறந்தவர் எழுவர் என்ற உவமையை உண்மையை உணர்த்துகிறார்.
உடலும் உயிரும் கூடிய மனிதனை தொடக்க நூல் 2:7 முடிவில்லா வாழ்வில் நுழைகிறான் அல்லது அணையாத நெருப்பில் எரிகின்றான். மார்க்கு 9:43-48, மத்தேயு 10:28. கிறிஸ்துவின் உயிர்ப்பு இறப்பு வழியாக இறைத்தந்தை மக்களுடன் ஒரு புது உடன்படிக்கை செய்து கொண்டார். கிறிஸ்தவன் புது பிறப்பினாலும் யோவான் 3:3-5 புது மனிதனாக மாறுவதாலும் பிலிப்பியர் 3:10-21 இயேசுவின் உயிர்த்த வாழ்வில் பங்கு பெற்றுவிட்டான். எனவே இறந்தோரிடமிருந்து கிறிஸ்து பரம தந்தையின் மாட்சியால் எழுப்பப்பட்டது போல நாமும் புத்துயிர் பெற்றவர்களாய் ரோமையர் 6:4 வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். ஆவியாரால் நடத்தப்படும் இறை மக்கள் அதே ஆவியாரால் கலாத்தியர் 5:16-25 உயிர்ப்பும் அடைவர். ரோமையர் 8:11, 6:5. நாமும் ஒரு நாள் உயிர்ப்போம், வானத்தூதர் போல் வாழ்வோம். இறை தந்தையின் முன்னிலையில் இறை இயேசுவில் தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டு என்றும் வாழ்வோம். ஏனெனில் அவர்கள் இறக்க மாட்டார்கள் என்பதை மனத்தில் இருத்துவோம். ஆண்டவர் இயேசு நமக்காக நிறை வளங்களை நிறைவாக நமக்கு தருவாராக. ஆமேன்.